பெருமன்றத்தின் பொறுப்பாளர்களே, தோழர்களே என்றால் அதற்குள் எல்லாம் அனைத்தும் அடக்கம். விடுதலையை விரும்புகிறவர்கள், மனிதகுலத்தின் மகத்தான மதிப்பை விரும்புகிறவர்கள் அனைவரும் அந்த சொல்லுக்குள் அடக்கம். எனவே தோழர்களே என்று உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்குகிறேன். டாக்டர் நேற்றுதான் எனக்கு இந்த இப்படி ஒரு நிகழ்வு இருப்பதாக சொன்னார். நான் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறேன். கட்சி கூட்டங்களுக்கு செல்கிற அந்த பாதையில் இன்று காலையில் ஒரு இடைக்கமுட்டி தோழர்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது, நீங்கள் வர வேண்டும் என்று கலை இலக்கிய பெருமன்றத்தில் இரண்டு பேருடைய கட்டளை, கட்டளை என்றால் ஆர்டர். லெனின் சொல்வார், every order is a disorder. கட்டளையிட முடியாது நமது கட்சியில். ஆனாலும் அறமும் கங்காவும் பேசுகிற பொழுது ஒரு கட்டளை ஒன்று இடையோடும், அதில் அன்பு கலந்திருக்கும், தோழமை கலந்திருக்கும், உண்மை கலந்திருக்கும். எனவே அதை கடந்து செல்ல முடியவில்லை என்னால். எப்பொழுது கங்கா அழைத்தாலும் எப்பொழுது டாக்டர் அறம் அழைத்தாலும் சரி என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். காரணம், அவர்கள் பேசும் மொழி மட்டுமல்ல, உடல் மொழியும் கற்றுக்கொள்ள தூண்டும் என்னை. மிக சிறந்த கலாச்சார மொழியாக இருக்கிறது அந்த உடல் மொழி. எனவே அதை உருவாக்கியிருப்பது கலை இலக்கிய பெருமன்றம். அதனுடைய முன்னோடிகள் ஜீவா நாவா என்று சொல்கிற பொழுது அவர்கள் இருக்கிற திசை நோக்கி நான் இருகரங்குப்பி முதலில் வணங்குகிறேன். அதே போன்று தோழர் வனதாசன் அவர்களை பற்றி எனக்கு சொன்னார். நான் நேரில் இப்பொழுதுதான் பார்க்கிறேன், ஆனால் புத்தகம் பல ஆண்டுகளாக நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். போதும் போதும், அப்படி அருகில் இருந்து பேசுகிறேன். அதை விட அவரது தந்தை, அவரது எழுத்துக்களை மாணவ பருவத்திலே நாங்கள் படித்தவர்கள். நான் ஒரு பேச்சு போட்டியில் இருந்தபோது கே சி எஸ் அருணாசலம் அவர்கள் இவரது தந்தையின் புத்தகத்தை தான் எனக்கு கொடுத்தார். அது இன்றும் எனது பசுமையாக நிழலாடுகிறது. இதே ஸ்ரீவில்லிபுத்தூரில் இளைஞர் பெருமன்ற மாநாட்டில் கலந்து கொண்டு நான் செல்கிற பொழுது அறம் அவர்களின் தந்தை இதே போன்ற ஒரு கவிதை நிகழ்வு ஒன்றை எனக்கு பரிசளித்தார். இவையெல்லாம் இந்த பகுதிக்கு வருகிற போது இழைய இழையோடுகிறது. என்னோடு சேர்ந்த கட்சி தலைவர்கள் பலரும் இங்கே வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நான் அதிகம் பேசவில்லை. இரண்டு மூன்று நிமிடங்களில் சில கருத்துக்களை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்கிறேன். கவிதை விடுதலைக்கானது. ஆப்பிரிக்க வரலாற்றை நீங்கள் எடுத்தால் அரசியல் தலைவர்களை காட்டிலும் தூக்கிலிடப்பட்டவர்கள் கவிஞர்களாகவே இருப்பார்கள். ஆப்பிரிக்கா முழுவதுமே. இரண்டு தினங்களுக்கு முன்னால் அமெரிக்க அதிபர் பேசுகிறார்.
எத்தோப்பியா ஒரு குப்பை, ஒரு நாட்டையே குப்பை என்கிறார் அவர். எங்கள் நாட்டுக்கு குப்பைகள் தேவையில்லை. டென்மார்க் மக்கள், ஸ்வீடன் மக்கள் அவர்கள் வரட்டும், குப்பைகள் எங்களுக்கு தேவையில்லை என்கிறார். மறுநாள் ஒரு கவிதை பிறந்திருக்கிறது, நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். ஆம், நாங்கள் குப்பை. அமெரிக்காவுக்கு நாங்கள் உடலோடு உயிரோடு ரத்தமும் சதயமாக இருக்கிற குப்பை. எங்கள் குப்பைதான் ஐரோப்பா அமெரிக்காவின் செழிப்புக்கு உரம் என்று அடுத்த நிமிடமே ஒரு கவிதை வந்தது. அது சாதாரணமானதல்ல, அதற்குள் ஆழமான அரசியல் பொருள் இருக்கிறது. எங்களை கொன்று குவித்தவர்கள் நீங்கள், எங்கள் செல்வ வளங்களை கொள்ளையடித்தவர்கள் நீங்கள், உங்களுக்கு நாங்கள் குப்பையாக தெரிகிறோம். மிக மிக சாதாரண எளிய நடை சொல் சொல் என்றாலும் அதற்குள் பல நூற்றாண்டு கால அரசியல் அடர்த்தி இருக்கிறது. எனவே நாம் எல்லோரும் விடுதலையின் பக்கம் இருக்கிறோம், ஒரு புதிய சமூகத்தை கோரி நிற்கிறோம். நமது முன்னோர்கள், கலை இலக்கிய பெருமன்றத்தின் மகத்தான முன்னோர்கள் அத்தகைய புதிய உலகம் குறித்து சிந்தித்தார்கள். அந்த பயணத்தை தான் இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூறாண்டுகளாக துவக்கி நடத்தி கொண்டிருக்கிறது. கல்விதான், கவிதை என்றாலும் கல்விதான். கல்வியில் தான் மாறுதலை கொண்டு வர முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் லெனின் அரசேற்றவுடன் எங்கு பார்த்தாலும் வறுமை, ஏழ்மை, யுத்த கால சூழல் அது. எங்கிருந்து இந்தியா ரஷ்யாவை கட்டமைப்பது என்று கேட்டபொழுது லூனாசார்கி போன்ற மேதைகளோடு அவர் பேசினார். லூனாசார்கி என்கிற மேதை சொன்னார் லெனினுக்கு. லெனின் கேட்கிறார், உலகத்தில் ஒரு புதிய அரசு அமைந்திருக்கிறது, அக்டோபர் புரட்சி வெற்றி அடைந்திருக்கிறது, இந்த புரட்சியை தோற்கடிப்பதற்கு உலக முதலாளிகள் அனைவரும் ஓரணியில் இருக்கிறார்கள். லூனாசார்கி சிதிலமாகிவிட்ட சிதைந்திருக்கிற இந்த ரஷ்யாவை எங்கிருந்து கட்டுவது, எங்கிருந்து தோக்குவது? மின்சாரத்தில் இருந்தா, கூட்டுப்பண்ணையில் இருந்தா, கனரக தொழிற்சாலைகளில் இருந்தா, எங்கிருந்து தோக்குவது லூனாசார்கி என்று கேட்டபோது லூனாசார்கி சொல்கிறார், லெனின், நீங்கள் என்னிடத்தில் எத்தனை கேள்விகள் கேட்டாலும் சரி, so you can ask many question, I will answer to one word, that is education. Education is your all cost. கல்விக்காக நீங்கள் எவ்வளவு பெரிய விலை வேண்டுமானாலும் தரலாம், கல்வியிலிருந்து தோக்குங்கள். இந்த புதிய அரசை புரிந்து கொள்வதற்கு அறிவு வேண்டும். தேசிய இன சண்டை சச்சரவுகளை புரிந்து கொள்வதற்கு அறிவு வேண்டும். யுத்தம் கூடாது அமைதி வேண்டும் என்பதற்குரிய அறிவு வேண்டும். முதலாளித்துவத்திற்கு மாற்றாக நீங்கள் முன்மொழிந்திருக்கிற அக்டோபர் புரட்சியை குறித்த சிந்தனை வேண்டும். இவை யாவற்றையும் புரிந்து கொண்டால்தான் உங்கள் இலக்கு வெற்றியடையும். அதற்கு கல்வி வேண்டும். எனவே கல்வியிலிருந்து துவக்குங்கள். கல்வி சாலைகள் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு லெனின் ஸ்மாலிலிருந்து ஒரு சட்டத்தை இயற்றினார்.
ஒரு கல்விச்சாலையும் இல்லை. ஆனால் ஆயிரக்கணக்கில் வேதாலயங்கள் இருந்தது, சர்ச் இருந்தது. லூனாசார்கியுடன் கலந்து பேசி அன்றே ஒரு சட்ட திருத்தத்தில் கையெழுத்திட்டார் லெனின். காலையிலிருந்து மாலை வரை வேதாலயங்கள், மசூதிகள் இயங்கும், இரவில் இயங்கும், காலையிலிருந்து மாலை வரை இவை யாவும் பள்ளிக்கூடங்களாக இயங்கும் என்று முதல் முதல் பாரதியின் கனவு மெய்ப்பட்ட இடம் ரஷ்யா தான். நான் முடிக்கிறேன். மண்டேலா சிறையை விட்டு வெளியில் வந்தார். அவரை கேட்கிறார்கள், இருபது ஆண்டுகளுக்கு மேல் நீங்கள் சிறையில் இருக்கிறீர்கள், நாட்டு மக்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள், உங்கள் சிறைச்சாலையில் உங்கள் வார்த்தைகளை பொன்னெழுத்துக்களால் பொறிக்க இருக்கிறோம், ஏதாவது நான்கு வார்த்தை சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது எஜுகேஷன் என்றார். இதை லெனினும் சொல்லியிருக்கிறார், அம்பேத்கரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மண்டேலா சிறையிலிருந்து வெளியில் வந்தவுடன் சொன்னது கல்வி. எல்லோரும் அமைதி நிலவுகிறது. மீண்டும் கேட்கிறார்கள், புரியவில்லை. கல்விதான், எஜுகேஷன் is. Ambedkar சொல்வார் ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி என்று, படி படி என்று லெனின் சொல்வார். ஆனால் ஒரு படி மேலே சென்று மண்டேலா சொல்கிறார், education is a powerful weapon which is using the new world, change the world. கல்விதான். அந்த கல்வியை கொண்டு இந்த நிலவுகிற சமூகத்தை மாற்றுங்கள், உலகை மாற்றுங்கள். எத்தகைய உலகம்? இந்த உலகம் சரியில்லை என்றால் எது சரியான உலகம், எது சரியான சமூகம்? சொல்லுகிறார் ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி. வளர்ந்த நாடு, ஏழை நாடு, சுரண்டப்படுகிற நாடு, சுரண்ட நாடு, சுரண்டுகிற நாடு, ஆதிக்கம் செய்கிற மனிதன், ஆதிக்கத்துக்கு உட்படுகிற மனிதன் என்று ஏதுமில்லாமல் மனித மதிப்புகள் மெல்லிருக்கிற சமத்துவ உலகம். நூறாண்டுகள் கம்யூனிஸ்ட் பேரியக்கம் எந்த சுடரை தூக்கி பிடிக்கிறதோ அந்த சுடரை முன்மொழிந்திருக்கிறார் இருபது ஆண்டு சிறைச்சாலையிலிருந்து வெளியில் வந்த நெல்சன் மண்டேலா. நான் இதை சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு புது புது திசையை நோக்கி இளைஞர்கள் ஓடுகிறார்கள் அல்லவா, மாணவர்கள் ஓடுகிறார்கள் அல்லவா? மண்டேலா முன்மொழிந்திருக்கிற அந்த கருத்தியல் எது என்பதை இங்கே புதிதாக வந்திருக்கிற படித்த மாணவர்களும் இளைஞர்களும் நிரப்பிக்கொள்ள வேண்டும். உங்களை நம்பி ஒரு புதிய உலகம், புதிய சரித்திரம் உங்கள் தோள்களில் சுமத்த சுமத்தப்பட்டிருக்கிறது. அதையும் நீங்கள் கூடுதலாக இந்த கவிதைகளோடு உணர வேண்டும் என்று கேட்டு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் இந்த மகத்தான மனிதர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், கவிஞர்கள், மகத்தான கலை இலக்கிய பெருமன்றத்தின் விற்பனர்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அதன் லட்சோப லட்சம் தொண்டர்களின் சார்பில் இதயபூர்வமான வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.